நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது நம் உடலை மாயமாக மறைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர முறை. இந்த பகுதிகளை போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே செய்ய முடியும். ஆனால் இதுக்கு வந்து நான் எப்பவும் சொல்கிற மாரி கரும் கடுமையான விரத முறைகள் இருக்க வேண்டியிருக்கும். அதுபோல் நம்ம ஒரு திலகம் இதுக்கு ரெடி பண்ணணும். இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கருவூரார் சித்தர் தன்னுடைய நூலாகிய பழத்திரட்டு அப்படிங்கிற நூலில் இதை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த நூலில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. அதாவது, ஆமப்பா வெண்ணெயிலே தேனை தேய்த்து ஆதலையின் பால் கூட்டி அடவாய் தேய்த்து ஓமப்பா திலதமிட தன்னை காணார் ஓங்கி நின்ற உருமாற்றம் ஒருவர் காணார் போமப்பா வெண்டிசையுங்கால் வேகம் கொண்டு பூமிதனில் மறைந்ததெல்லாம் பொலிவாய் காண்பார் வேமப்பா அண்டரண்டம் வழலைப்பட்டால் வேதாந்த பஞ்சகர்த்தா நலன சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதனுடைய விளக்கம் சொல்கிறேன். இது வந்து இதில் ஒரு சூட்சமம் அவர் வச்சுருக்காரு. அவர் சொன்னதை மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. சரிங்களா? அதையும் மீறி ஒரு சின்ன சூட்சமம் வச்சு தான் இவர் இந்த பாடலை பாடியிருக்காரு. அதை சூட்சமத்தை உடச்சி நான் சொல்கிறேன். இதை மட்டும் திலகம் மட்டும் பண்ணால் மட்டும் நம்ம மறைய முடியாது. அதன் கூடிய ஒரு மந்திரமும் சொல்லணும். அப்போ தான் நம்மளால் மறைய முடியும். அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இந்த நூலை மட்டும் சொல்லி அதனோட டீட்டெயில் மட்டும் சொல்லி எல்லாம் பதிவு பண்ணியிருப்பாங்களே தவிர அந்த ரகசிய மந்திரத்தை சூட்சமமாக வச்சுருவாங்க, அதை சொல்ல மாட்டாங்க. இதுதான் எல்லாருமே பண்ணுறது. ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதில் எந்த சூட்சமும் இல்லாமல் ஓப்பனாக சொல்லிடணும். அது எதுக்கு சித்தர்கள் சூட்சமமாக வைக்கிறாங்க அப்படின்னா, யார் இதுக்கு தகுதி உடையவங்களோ அவங்க அதை வந்து பற்றி படித்து முழுமையாக தெரிஞ்சுப்பாங்க. அந்த சூட்சுமத்தையும் புரிஞ்சுக்கிட்டு முழுமையாக புரிஞ்சுப்பாங்க. அவங்களால அதை படிக்க முடியும். மற்றபடி வெறும் ஒரு புக்கை வாங்கி அதை வச்சு படித்தோம் அப்படின்னா அதில் வெறும் ஒரு குறிப்பு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர அதில் உள்ள சூட்சமம் புரியாமல் தெரிஞ்சிக்காமல் சும்மா ஒரு பதிவாக போட்டுறது, இல்லை ஒரு கட்டுரை எழுதிடுறது, அதில் எந்த பயனுமே இருக்காது. டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு தான், பொருள் வேஸ்ட்டு தான். சூட்சமத்தோட அதுக்குள்ள மந்திரத்தையும் அதில் கொடுத்துருப்பாங்க, அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ சாரி, இன்றைக்கி நான் சூட்சமத்தை உடச்சி அந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, வெறும் வெண்ணெய்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது வெறும் வெண்ணெய் கிடையாது, காராம் பசுவோட வெண்ணெய். அதாவது உடல் முழுக்க கருப்பு நிறமாக இருக்கிற பசுமாடு. ஒரு இடத்துல கூட வேறு ஒரு கலர் சேர்ந்துருக்கக்கூடாது. இந்த வெள்ளை கருப்பு, மஞ்சள் கருப்பு, ஆரஞ்சு கலர் கருப்பு அப்படிலாம் கலந்துருக்கும் பசுமாடு, அந்த மாதிரி பசுமாடு கிடையாது. முழுக்க முழுக்க வெறும் கருப்பாகவே இருக்கும் பசுமாடு, அதுதான் காராம் பசு அப்படிங்குவாங்க. அந்த பசுமாட்டிலேருந்து கறந்த பால்லேருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான வெண்ணெயை தான் இதுக்கு பயன்படுத்தணும். அந்த வெண்ணெயோட ஒரு அந்த ஓரளவுக்கு தேவையான அளவு, சரிங்களா, ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு தேன், சரிங்களா, அதை சேர்த்து நல்லா கலக்கணும், ஒன்றோட ஒன்று கலக்கணும். அதுக்கப்புறம் ஆதலையின் மூலிகை பால். ஆதலைனா நீங்கள் இது வந்து நம்ம சித்தர்கள் சொன்ன வார்த்தை ஆதலை. நம்ம இப்போ லோக்கலில் நம்ம அதை கூப்பிட்றது பார்த்திங்கன்னா சில ஊரில் வந்து காட்டாமணக்கு அப்படிங்குவாங்க, சில ஊரில் காட்டாமணி அப்படிங்குவாங்க. அதிலே காட்டாமணக்குலேயே ரெண்டு வகையானது இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு எண்ணெய் எடுக்கிறதுக்குன்னு ஹைப்ரிடாக பண்ணி நல்லா உயரமாக வளரும். அந்த ஆமணக்கு பார்த்திங்கன்னா இலையெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அந்த ஆமணக்கு கிடையாது. நம்ம சாதாரணமாக இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் சாதாரணமாக ஒரு ஒரு வீட்டு வேலியிலையும் பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. தெருவோரங்களில் வே தெரு ஓரத்தில் பார்த்திங்கன்னா நீட்டுக்கும் வளர்ந்து கிடக்கும். ஒரு புதர் செடி மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா இலையானது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். முடிஞ்சதுன்னா நான் அந்த ஃபோட்டோ அதில் அட்டாச் பண்ணுறேன், அதிலே தெரியும் ரெண்டுக்கும் வித்தியாசம் உள்ளது. அந்த ஆதலையோட சாறு, சரிங்களா, அந்த ஆதலையோட சாறையும் இதோட கூட்டி பால், அதே காராம்பசுவோட பால் அதையும் சேர்த்துக்கணும். பார்த்துங்க, காராம்பசுவோட வெண்ணையும் தேவை, பாலும் தேவை. இது எல்லாத்தையும் கூட்டி நல்லா தேய்ச்சிக்கிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டே கல்வத்தில் போட்டு நல்லா அதை அரைக்கணும், சரிங்களா. இது ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். அப்படி கல்வத்தில் தேய்ச்சி அரைச்சி அதை திலகமாக வச்சுக்கிட்டா நீங்கள் காற்றில் மறைஞ்சிடலாம் அப்படின்னு இவர் நூலில் சொல்லியிருக்காரு. அதோட பலன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரும் உங்களை உங்களோட உருவத்தை காண முடியாது. எட்டு திசையிலும் காற்றின் வேகத்தில் உங்களால் செல்ல முடியும். மேலும் பூமிக்கு கீழே மறைந்துள்ள பொருட்கள் மற்றும் புதையல் அனைத்தும் உங்கள் கண்ணில் தோன்றும். அது சரி, நம்ம மறைஞ்சிட்டோம், இதை எப்படி நம்ம தெரிய வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழலை சுண்ணம் அப்படின்னு இருக்குது. அந்த சுண்ணத்தை எடுத்து மறுபடியும் திலகமிட்ட இடத்துல அதை ஒரு திலகமாக போட்டிங்க அப்படின்னா உங்கள் உருவம் சாதாரண நிலைக்கு வந்துவிடும், சரிங்களா. இப்போ நான் வந்து ஜென்ரலாக எல்லாரும் சொல்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ அதில் உள்ள சூட்சமத்தை நான் உடச்சி சொல்கிறேன், சரிங்களா. அதாவது ஆலை மறைக்கும் மூலிகை அப்படின்ட்டு ஆதலை மூலிகைக்கு ஒரு பெயர் கண்டிப்பாக உண்டு. இந்த மூலிகையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்ணாப்பின்னான்னு கிள்ளக்கூடாது. அந்த இலையிலே கா அந்த செடியிலேருந்து இலை காம்புலேருந்து இலை வரும் பார்த்தீங்களா, அந்த இலை முனி போகிற இடத்த நெகம் படாமல் அந்த இடத்த கிள்ளணும். நெகம் பட்டுட்டு அப்படின்ட்டுனா அதனுடைய பால் நமக்கு பயன்படாது, சரிங்களா. அந்த பாலை கொஞ்சம் ஒரு செம்பு பாத்திரம், ஒரு செம்பு சின்ன கிண்ணம், அதில் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மை இல்லை திலகம் தேவையோ அந்த அளவுக்கு அந்த பாலை பிடிச்சிக்கோங்க. அப்புறம் கருப்பு நிற பூனை, சரிங்களா, இது வந்து அதில் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன். அந்த பாலோட கருப்பு நிற பூனையோட ஒரு அஞ்சு முடி அதில் போடணும். இதையோட இதெல்லாம் செம்பு பாத்திரத்தில் சொன்ன மாரி செம்பு பாத்திரத்தில் ஊற்றி சுண்டை நல்லா சுண்ட வைக்கணும். நல்லா குழச்சி சுண்ட வைக்கணும். அதுக்கப்புறம் தேனுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அது சாதாரண தேன் கிடையாது, மலைத்தேன். மலைத்தேன் எடுத்து அதில் கலந்துக்கணும். அப்புறம் சாதாரண அதாவது அதான் காராம்பசுவோட பால் ஒன் சொட்டு சொட்டு சொட்டாக கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை திலகமாக வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா அதில் திலகமாக வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் திலகமாக வைக்கவே கூடாது. ஒரு சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க, சரிங்களா. அது வந்து நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூரணம் அப்படின்னு சொல்லி, இது சூரணம் இல்லை, லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா நாட்டு மருந்து கடையில். அந்த லேகியம் அப்படின்னா உருண்டி முழுங்க உருட்டி முழுங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு பக்குவம் வர அளவுக்கு அதை நல்லா பிசைஞ்சி நல்லா அந்த லேகியம் பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சிடணும். அதை ஒரு சின்னையாக ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி வெறும் செப்பு தகடு, சரிங்களா, வெறும் செப்பு தகடு. அதில் வந்து எந்த ஒரு எந்திரமுமே நீங்கள் எழுத வேண்டியில்ல. உங்களுக்கு ஒரு செப்பு தகட்டில் ஒரு தாயத்து சுருட்டி தாயத்துக்குள்ளே அடைக்கிற அளவுக்கு ஒரு சின்ன சைஸில் சின்ன சைஸாக ஒரு கட்டடமாக செப்பு தகடு ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அதில் அந்த நம்ம செ உருண்டையை உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மருந்து, அதை நல்லா தடவிடணும். அந்த செப்பு தகடு ஃபுல்லாக நல்லா தடவி அதை உருட்டிடணும். அப்படியே உருட்டி ஒரு சின்ன தாயத்தாக இருக்கணும். நம்ம இடுப்பில் கட்டுற அளவுக்கு தாயத்து கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ச்சில் அந்த அளவுக்கு தான் தாயத்தை ரெடி பண்ணணும். அதை நம்ம இடுப்புக்குள்ளே கட்டிக்க போகிறது கிடையாது, வாய் உள்ளே வச்சுக்கணும், சரிங்களா. திலகம்லாம் வைக்க போகிறது கிடையாது, வாய் உள்ளே வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தகடும் ரெடி பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற தாயத்தும் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படிப்பட்ட தாயத்தை வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டு நான் மந்திரம் சொல்கிறேன் பின்னாடி. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உருவீதம் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டீங்க, கண்ணுக்கு தெரியாமல் மாயமாக மறைஞ்சிருவீங்க. இதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, இதை தான் அவர் சூட்சமமாக சொல்லியிருக்காரு. நீங்கள் பாட்டில் படித்து அப்படி சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கம் தான் வரும். அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்காது, எந்த பயனுமே கிடைக்காது. நான் இப்போ திரும்பி மற்றொரு விளக்கம் கொடுத்தேன் பாருங்கள், அதுதான் அதனுடைய சூட்சமங்களை உடைச்சி சொல்லக்கூடிய உண்மையான விளக்கம். இதில் வந்து கருப்பு பூனையோட முடி போடணும் அப்படின்ட்டு அந்த பாட்டில் இருக்காது, அதில் சூட்சமமாக இருக்குது, ஆனால் படிக்கிறப்ப தெரியாது. அதுக்கு தான் கொஞ்சம் உ உன்னிப்பாக பாட்டை கவனிச்சா அதெல்லாம் தெரியும். அதுமாரி செப்பு தகட்டில் உருட்ட உருட்டி அதை தாயத்தில் அடித்து வாய்க்குள்ளே வச்சு மந்திரம் சொல்லணுங்கிறதும் அதுக்குள்ளே இருக்காது, ஆனால் அதுக்குள்ளேயே சொல்லியிருக்காங்க. அதுதான் சித்தர்களுக்குரிய சூட்சமம். ஒரு வரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு அது வந்து ஒரு பக்கத்துக்குள்ள விளக்கம் அந்த ஒரு வரியிலேயே சூட்சமமாக சொல்லியிருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிற மனப்பக்குவம், மனநிலை, அந்த அறிவு இருந்தால் மட்டும்தான் சித்தர்களோட பாடல்களை உடைத்து அதில் உள்ள ரகசியத்தை வெளில நம்ம புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா. இப்போது இந்த பூஜைக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த அந்த எல்லா மூலிகையெல்லாம் அந்த அரைச்சி அந்த லேகியம் போல் அந்த செம்பு தகட்டில், அந்த செம்பு தகடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தடவி சின்ன தகடாக ரெடி பண்ணிக்க, ரொம்ப பெருசாக வாய்களை வச்சுக்கணும். அந்த அதனால் சின்ன தகடாக செஞ்சு அதை தடவி ஒரு வெள்ளி தாயத்தில் அடைச்சி மூடி வச்சுட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தாயத்தை ஒரு பதினெட்டு நாள் உங்கள் பூஜை அறையில் வச்சு மந்திரம் சொல்லணும். அதுவும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிழக்கு முகமாக ஒரு நெய் தீபம் ஏற்றி அதற்கு முன்பாக ஒரு இழை, சரிங்களா, அதாவது மற்ற இலை கிடையாது, அதே ஆதல இலைன்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு காட்டாமணக்கோட இலையை ஒரு சின்ன இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்து கொண்டு வந்து அந்த இலையை நெய் தீபம் முன்னாடி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தாயத்திற்கு அப்படிங்களா அதை வைக்கணும். நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரமாகிய நாலு டு ஆறு அந்த டைமில் இந்த மந்திரத்தை, அதாவது கிழக்கு முகம் உட்காந்துக்கணும். வஸ்திரங்கிறது நீங்கள் கருப்பு தவிர்த்து எந்த நேர வஸ்திரம் வேணாலும் அணிஞ்சிக்கலாம், அதில் தவறும் கிடையாது. பத்மாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. எப்போவும் நான் சொல்கிற மாதிரி குலதெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணுங்கள்.
அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணுங்கள். குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு பதினெட்டு உருவீதம் பதினெட்டு நாட்கள் சொல்லணும். சரிங்களா? சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தாயத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த பூஜைக்குரிய மந்திரம்
ஓம் கிளி ரங் ரங். திரும்பி சொல்கிறேன், ஓம் கிளி ரங் ரங். இந்த மந்திரம் தான். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா சித்தர்களோட சாபத்துக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.